ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome. இது Lena tyre tools YouTube channel. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது எலக்ட்ரிக் பைக் வேண்டிய பேட்டரியெலாம் நாங்கள் ரொம்ப நாளாக தயார் செய்து கொடுத்துட்ருக்கோம். மற்ற கம்பெனி பேட்டரியெல்லையுமே ரிப்பேர் செய்து கொடுத்துட்ருக்கோம். ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா சரி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இது வந்து ஓகினாவா டூயல் பேட்ரி. இந்த பேட்ரி வந்து ஓகினாவா வண்டியில் அந்த புட் கால் வைக்கக்கூடிய இடத்துல தான் இந்த பேட்ரி இருக்கும். அந்த இடத்துல தண்ணி குடம் வச்சு எடுத்துகிட்டு போகும்பொழுது தண்ணி சிந்தும் பொழுது இந்த மாதிரி பேட்ரி பாக்ஸ் வீணாக போயிடும். துரு பிடிச்சி இத்து போயிடுச்சு. இருந்தாலும் பார்ட்டிக்காரங்க இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு, ரிப்பேர் பார்க்க வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க, இப்படி ஓட்டக்கூடாதுன்னு சொன்னோம். கம்ப்ளைண்ட்டு வந்து பெருசாயிரும், ஃபயர் ஹியரிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னோம். அதன் பிறகு இவங்க கலட்டி கொடுத்தாங்க. இப்போ இந்த பேட்ரிக்கு வந்து பேட்ரி பாக்ஸ் வந்து புதுசு ஒன்று போடணும். அதான் அந்த ஒரு வீடியோ நம்ம எடுத்துடலாம். ஏன்னா பேட்ரி தயாரிக்கிறோம் நாங்கள். பேட்ரிக்கு வேண்டிய பேட்ரி பெட்டி, அவுட்ரு பெட்டியும் வந்து நாங்கள் சொந்தமாக தயாரிக்கிறோம் எங்கள் கம்பெனியில். அதனால் அந்த வீடியோவும் சேர்த்து எடுத்துடலான்னு சொல்லி தான் இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ எங்கள் கம்பெனி வந்து பக்கத்தில் இருக்குது, வாங்க போகலாம். இப்போ இங்கே வந்து நம்ம டிக் வெல்டர் வந்து இந்த பேட்ரி பாக்ஸ் வந்து வெல்டு பண்ணிகிட்ருக்கிறாரு. ஃபஸ்ட்டு வந்து பெட்டி வந்து அந்த ஜாயிண்ட்டு சேக்காகக்கூடாதுன்னு ஒரு மூணு டாக்கா போடுவாங்க. போட்டு முடித்த பிறகு கண்டினியூவாக அப்படியே டிக் வெல்டிங் பண்ணிடுவாங்க. இது நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும் உங்களுக்கு. சாதா வெல்டிங்கை விட டிக் வெல்டிங் வந்து ஃபினிஷிங்காக இருக்கிறதுனால நாங்கள் வந்து எங்கள் பேட்ரி பாக்ஸுக்கு டிக் வெல்டிங் பண்ணுறோம். அப்படியே பெட்டி வந்து புதுசு முழு பெட்டி மாதிரி இருக்கும், உங்களுக்கு ஜாயிண்ட்டே தெரியாது. எங்ககிட்ட வேலை செய்கிற வெல்டர் பூராமே எக்ஸ்பீரியன்ஸ்டு வெல்டரு, எல்லாமே வந்து திறமையானவங்க. அவங்க வெல்டிங் அடித்த பிறகு அதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாலிஷாக இருக்கும். கிரைண்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே இதுக்கப்புறம் வந்து கிரைண்டிங் பண்ண வேண்டியிருக்கும். இந்த பெட்டியினுடைய கனம் வந்து திக்னஸ் சீட்டோட கனம் ரெண்டு எம்எம் கனம் நாங்கள் போடுறோம். டூ எம்எம் சீட் எடுத்து கட் பண்ணி வளைச்ச பிறகு இந்த மாதிரி வெல்டிங் பண்ணணும். இது வந்து seventy two volt thirty A H battery வைக்கிறக்கூடிய பெட்டி. இப்போ வந்து வெல்டிங் பண்ணிகிட்ருக்காங்க. பெட்டியில் வந்து இந்த பக்கத்து பா மாதிரி ஒரு வெல்டிங் முடிஞ்ச பிறகு இந்த பக்கம் பா மாதிரி ஒரு வெல்டிங் பண்ணுவாங்க. வெல்டிங் பண்ணி முடிஞ்ச பிறகு கிரைண்டிங், கிரைண்டிங் முடிஞ்ச பிறகு பவுட்ரு கோட்டிங் கொடுக்குறோம்.